அவங்க ஒளிகிறாங்க. அவங்களோட புள்ள செத்தா விடுவாங்களா? அவங்களோட புள்ள சாத்தா விடுவாங்களா? சாதாரணமா சாதாரண
டைம் பண்ணாதீங்க.
நீ என்ன சொல்ல போற? என்ற பிள்ளைக்கு என்ன சொல்ல போற? என்ற பிள்ளை அடிச்சிருக்கிறானுங்களே, அடி அடி அடிச்சிருக்கிறாங்க. என்ற பிள்ளைக்கு என்ற பிள்ளைக்கு என்ற பிள்ளைக்கு முகமெல்லாம் என்ற பிள்ளைக்கு முகமெல்லாம் கலந்து கலந்து அந்த வீங்கி வீங்கி இருக்குது. என்ற புள்ள நேரத்துக்கே கொண்டுட்டாங்கடா. அட பிள்ளைக்கு தான் சரியண்டா. ஏலாட்டி நீங்க புடிக்கலாமேடா.
நொட்டுங்களே பிள்ளைய பார்த்தா பிள்ளை இருக்கு.
பிள்ளையெல்லாம் பிள்ளையும் அம்மா பிள்ளையும் செஞ்சாங்க. இவங்க இப்ப அவர் சொல்ற பிரசாந்த் டாக்டர் சொல்ற தான் வந்து பொறுப்படுத்தணும். ஆனா அதுக்கு முதல்ல நின்ற டாக்டர் வேற. இப்ப அவர் வந்து தான் பொறுப்படுத்தல சொல்லி சொல்றாரு. ஆனா முதல்ல அவர் இதுல வந்து சொன்னவர் தனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டார். இப்ப சொல்றேன் தான் தான் நின்றேன் தான் தான் பொறுப்புன்னு சொல்றேன்.
முதல்ல அப்படி சொன்னா இப்ப இப்படி சொல்றேன்.
இப்ப சொல்றேன் சும்மா இது உள்ளுக்கு எவ்வளவு பிரச்சனை நடக்குது. இப்ப மூடி மறைச்சு எல்லாத்தையும் செய்துட்டு இருக்காங்க. இனி இதுக்கு ஏதாவது ஒரு முடிவெடுத்தா தான் வழியே. சும்மா நாங்க இதுக்கு இதுல இந்த கதைச்சு போட்டு வேஷம் போட்டு எல்லாம் இதுல டிரெக்டர் வரணும். நான் சொல்றேன் இப்ப டிரெக்டர் வரணும். உண்மையா இதுல நின்றா டாக்டர் வரணும், நர்ஸ் பேர் வரணும். சும்மா போய்க்கு நாங்க நான் தான் நின்றேன் சொல்லி சொல்றேன். உண்மையா இத்தனை மணிக்கு டியூட்டி அவர் அசைன் பண்ணி அவர் இத்தனை மணிக்கு இந்த இதுல டியூட்டி அவரும் காட்டணும், டாக்குமெண்ட்ஸ் காட்டணும். இதுல இத்தனை மணிக்கு இந்த டாக்டரை பொறுப்படுத்தவர், இத்தனை மணிக்கு இந்த மணி நான் டியூட்டில இருந்து எல்லாம் காட்டணும். சும்மா இதுக்கு காட்டக்கூடாது, அவளை டாக்குமெண்ட்ஸ் காட்டணும்.
விளங்கு விளங்கு. ஏற்கனவே இப்பதான் நடந்து 3 மாசமா சார்.
இல்லை
கொஞ்சம் அண்ணன் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எப்படி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நான் நடந்த விஷயம் சொல்றேன். அந்த பிள்ளை 4.5 4.5 சேர்த்து இவங்க செத்த பிள்ளைய வச்சு வைத்தியம் பார்த்தாங்க. ஒரு மத்தியானம் ரிப்போர்ட் இல்லை ரெண்டா நிறைய பேர் தெரியும் பார்க்குறான். அவங்க நாங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் சொல்லியில செத்து போயிட்டு கூப்பிட்டு ரூமுக்கு வச்சு காய்ச்சாங்க. அப்பையும் அந்த பிள்ளை சட்டுன்னு சொன்னேன். அப்புறமா தான் செத்த முடி வச்சு வைத்தியம் பார்த்தேன்.
இல்லை, இப்போ டிரெக்டர் வார கதைக்கலாம், அவர் வரணும், டிரெக்டர் வரணும்.
இதான் நடந்தது.
நான் டிரெக்டரை காய்ச்சேன். நான் டிரெக்டர் காய்ச்சி நான் டாக்டர் காய்ச்சேன். பாபு டாக்டர், டாக்டர் பேர் பாபு. நான் காய்ச்ச என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வெளியே வாங்க தனியாக கேட்போம், வெளியே வாங்க தனியாக கேட்போம். நாங்கள் உள்ளு கொஞ்சம் லேபர் ரூம்ல வச்சு ஒன்றும் செய்யலாது, வெளியே வாங்க கேட்போம்.
வெளியே வாங்க தனியா சொல்றாங்க. தனியா தான் விட்டு வந்தாங்க கூட.
வெளியே வந்த பிறகு ஆள் உள்ளுக்கு போயிட்டாரு, வெளியே வரல. இது இதே ஏற்கனவே இதே மாதிரி 2-3 டெத் நடந்துச்சு தானே. இது விட இல்லாது எப்படி
வருவேன் டிரெக்டர் வந்து கதைப்பீங்க.
நான் கேட்டது எதா இருந்தாலும் சொல்லுங்க.
இல்ல இல்ல, உள்ள போய் அவரை நீங்க ஒண்ணும் செய்யலாத வரணும். டிரெக்டர் வெளியே வச்சா
வெளியே வரட்டும், வெளியே வரட்டும்,
நாங்கள் கேட்டது
வெளியே
ஐயா, நாங்கள் கேட்டது என்ன நடந்தது சொல்லுங்க. அது தெரியும்
நடக்க போகுது.
அவங்க எடுக்க சொல்றாங்க. அவங்க எடுக்க சொன்னா எடுக்கலன்னு சொன்னேன்.
நான் எடுக்கல.
நான் india வுல இருந்து வந்தது, பிள்ளை இங்கே இருக்கு. சரின்னு சொல்லிட்டு நேற்று 18ஆம் தேதி கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து நேற்று 6 மணி வரைக்கும் இருந்தோம். உள்ள வெளியிலே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்து நேற்று 6 மணியோட நான் போயிட்டேன் வீட்டுக்கு. அனுப்பியாச்சு, யாரும் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட போனதுக்கு பிறகு இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு நாங்கள் வந்தோம். நாங்கள் 5 மணிக்கு வந்தால் இவங்க யாருமே உள்ளே விடலை. கேட்டதுக்கு அந்த டெலிவரி வார்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க சொல்லிட்டாங்க. அப்போ 5 மணிக்கே போயிட்டு வந்துடும். அதில் இருந்து நான் இதுலேயே தான் இருக்கேன் உட்காந்துக்கிட்டு இருந்தால் ஒரு பிள்ளையும் ஒன்றும் சொல்கிறாங்கல்ல. அந்த பிள்ளை இடையில கத்தி இருக்கு, எனக்கு வந்து வலி நோ தாங்க முடியல, என்னை ஆப்ரேஷன் பண்ணிருங்க அப்படின்னு. அதை வந்து ஒரு மிஸ்ஸு சொல்லியிருக்காங்க வெளியில. அப்போ வந்து நான் வந்து சாப்பிட்றதுக்காக போயிட்டேன் உள்ள. அப்போ என்ன மாதிரி அவங்க மருமகனும் அங்கே உள்ளே இருக்காங்க. அவங்களும் நானும் தான் நின்ன ஆளுக்கு அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, அந்த அந்த பொண்ணுக்கு ஒரே வலியை தாங்க முடியலன்னு என்னை சிசரியன் பண்ண சொல்லிட்டாங்க, பண்ண சொல்லுங்க, என்ன எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ண சொல்லுங்க, என்னால் முடியலை அப்படின்னு கத்துது அப்படின்னு அந்த மிஸ் வந்து சொல்லிட்டு போயிருக்கு. அப்போ அது நான் வந்த உடனே சொல்கிறாங்க, இப்படி இப்படி உங்கள் மகன் அழுகுதான், ஆப்ரேஷன் பண்ண சொல்லுதான், முடியலைன்னு. அப்போவே எனக்கு மனசு கஷ்டம். ஏன்னா சரி இந்த பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணிட்டாலும் தேவையில்ல, ஏன்னா உள்ள யார்கிட்டையும் போக முடியல, யார்கிட்டையும் கேட்க முடியல. அதனால வேண்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன் எனக்குள்ளேயே. சிசரியன் பண்ணிட்டா தேவையில்லை. ஒரு 4:30 மணி இருக்கும். டாக்டர்ஸு நர்ஸு எல்லாருமே இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அப்போ ஓடிக்கிட்டு தெரியல. அப்போ நான் நினைக்கிறேன் 3 பேரை என்னமோ உள்ளே இருக்குதுங்க, டெலிவரிக்காக உள்ளே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ போட்டிருக்கோன்னு சொல்லாம சரி யாருக்குன்னு தெரியலை, யாருக்கு முடியலையோ தெரியலை, ஆனால் ஓடுறாங்க, யார்ட்டையும் கேட்கவும் முடியலை. அப்போ ஒரு குட்டையா ஒரு சாரு டாக்டர் போனாங்க. அப்போ அவங்க கிட்ட நான் கேட்குறேன், இருங்கம்மா இருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சரின்னு சொல்லிவிட்டு அவனுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன். என்னன்னு தெரியல, ஏன்னா ரொம்ப அவசர அவசரமா ஓடுறாங்க, அவங்க ஏதோ யாருக்கும் ரொம்ப சீரியஸாக இருக்கு போல ஓடுறாங்க. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நான் அவனுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மிஸ்ஸை விட்டு கூப்பிட சொல்லி இந்த பாபு சார் என்னை கூப்பிடுறாங்க உள்ள, இங்கே வாங்கம்மா அப்படின்னு. அப்பவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய கொண்டுக்கிட்டு ஒரு மிஸ்ஸு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு போறா அந்த சைடை. அப்ப ஒருத்தர் அந்த கூட நின்னவங்க தான் அந்த முதல்ல என்கிட்ட சொன்னாங்கல்ல, அவங்க சொல்றாங்க, என்னம்மா குழந்தைய கொண்டுக்கிட்டு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டு போறாங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தெரியல, ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன், இந்த குழந்தை வெயிட் கம்மியா இருந்தா கொண்டு அங்க இங்கு பக்கத்துல வைப்பாங்கல்ல, அதனால அங்க கொண்டு போறாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் நின்றுட்டேன். அதோட சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சார் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாரு. உள்ள போனா அவரை சொல்றாரு, ஏம்மா குழந்தை பிறக்க முன்ன அந்த அம்மாவுக்கு வந்து மூச்சு தள்ளு மாதிரி வந்துருச்சு, அதனால குழந்தை கொஞ்சம் இதாகிடுச்சு அப்படின்னு. ஏ சார் குழந்தை தான் இதாயிருச்சு, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு அங்கனையே அழுகுறேன்.
கத்துறேன், என் பிள்ளை என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. இல்லம்மா இல்லம்மா, பிள்ளைக்கு குழந்தை இதாச்சு, பிள்ளை வந்து ட்ரீட்மெண்ட்ல போயிட்டு இருக்கு என் மகளை சொல்றாங்க. சொன்னோன்னா அதோட நான் கத்திக்கிட்டு வந்துட்டேன். பிள்ளைய காட்டலை என்கிட்ட. புள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குமா, அதனால பிள்ளைய பார்க்க முடியாது அப்படின்னு நான் அதோட என் மருமகன் அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி அவங்களும் வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் கடந்து கத்தத்தான் செய்யறோம். பிள்ளையவும் காட்டலை, பிறந்த பிள்ளையவும் காட்டலை, என் மகளையும் காட்டலை. கடைசியா வந்து ஒரு 6:30 மணி இருக்கும். அதோட எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் அந்த இன்னொரு டாக்டர் யாரு, அவங்களுக்கு பேர் யாருன்னு தெரியல, அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வாங்கம்மா உங்கள்கிட்ட வந்து ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்க என்ன சொல்றீங்கன்னு நீங்க வந்து சார் நீங்க சொல்லுங்க, புள்ள நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொன்னா அந்த அடுத்து அங்கிட்டு ஒரு ரூம் இருக்கு, ஸ்கேன் பார்க்குற ரூம் பக்கத்துல. அந்த ரூமுக்கு என்னையும் என் மருமகன் இந்த தம்பி எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் பார்த்தா அது வந்து என்ன கதை தான் சொல்றாங்க. அது குழந்தை வர்றதுக்கு கொண்டு போனோம், இது வந்து மூசல் ஆச்சு இப்படின்னு கதை தான் சொல்றாங்க. நீங்க எதனாலும் சொல்லுங்க, என்னோட பிள்ளைய காட்டுங்க அப்படின்னு கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு ரொம்ப சத்தமா சொல்லி அழுதேன். அழுததுக்கு பிறகு சரி நீங்க தாயை மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் போட்டா என் பிள்ளைய ஒரு பெட்ல போட்டிருக்கு. பிள்ளைய சுத்தி டாக்டர் 10 பேர் நிக்கிறாங்க. புள்ள எந்த உணர்ச்சியுமே இல்லை. புள்ள இந்த பக்கம் அப்படி சாஞ்சாப்புல கிடக்கு. புள்ள எந்த உணர்வையும் இல்லை. இந்த நெஞ்சில இப்படியே புஷ் பண்றாங்க. பண்ணா எந்த அசைவும் இல்லை. புள்ள இறந்துருச்சு அப்பவே. ஆனா இவங்க எங்கிட்ட சொல்லவே கிடையாது. இப்படி அநியாயமா ஒரு உயிரை கொல்லலாமா? என்னையாவது உள்ள விட்டுருக்கலாம்ல. ஒரு தண்ணி குடிச்சிச்சா என்னன்னே தெரியல. இப்படி அநியாயமா நான் இந்தியால இருந்து என் பிள்ளைய கொண்டு இங்க கொண்டாந்து பறி கொடுத்துட்டேன். இதுக்கு ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு. ஆமா, நான் இதுக்கு மேல என்னதான் செய்ய, நான் கத்திக்கிட்டே தான் கிடக்குறேன். இது டாக்டர் மேல சரியா நீங்க நடவடிக்கை எடுங்க. நான் அங்க இருந்து இந்தியாவில இருந்து இந்த நாட்டுக்கு நம்பி தானே பிள்ளைய கொடுத்து நான் கூட்டு வந்தேன் ஆஸ்பத்திரிக்கு. இப்படி அநியாயமா என் பிள்ளைய கொண்டு விட்டாங்க, என்னதான் பண்றது? என் பிள்ளைய தயா தாமா தகுந்த பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே அந்த டாக்டர் மாதிரி மேல நீங்க நடவடிக்கை எடுங்க. இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாதுப்பா. முதல்ல இந்த எந்த பிள்ளைக்கும் நடக்க ஒரு தாயவாது உள்ள விடலாம்ல, ஒரு தண்ணி குடிச்சு தான் கூட தெரியல என் பிள்ளை. நேற்று கூட காலையில 5 மணிக்கு போன உள்ள வயிற்று நோவு வர்றது உள்ள உடம்புல சக்தி இருக்கணும்ல, தண்ணி கூட கொடுக்கல. இப்படி பண்ணா எப்படி? ஒரு தாயை கூட உள்ள விடக்கூடாதா? பக்கத்துல நிக்க விடுறாங்கல்ல, கொண்டு போய் நீங்க அங்க போய் நில்லுங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்றாங்க. ஒரு திடீர்னு ஒன்னா யாரு நம்பருக்கு போன் நம்பர் வச்சிருக்காங்க? இது நீங்க சட்டப்படி நீங்க என் பிள்ளைக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நான் இந்தியாவில இருந்து வந்திருக்கேன். அப்ப எனக்கு இந்த கதியா?